கூட்டணி அமைச்சாச்சு நிறைய கூட்டணியில் இன்னைக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கமைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான்

தேர்தலில் தாங்கணும் தெரியல அதை வச்சு நான் என்ன செய் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஓட்டலில் தெளிவுபடுத்து மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்தியாச்சு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் இது அவரு டிவியில பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாம பேசிட்டு இருக்க நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி மீட் காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் தான் வெளியில் என்ன நடக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டோம்

அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா புரட்சித்தலை எம்ஜிஆர் மாமது அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணாதிமுக ஆட்சி நான் முதலமைச்சராகும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதி வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா அண்ணாதிமுக வெளியில் போய் ஊழல் அங்கே யார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் நான் பெயர் சொல்ல விரும்பலை தாவையாவில் போய் சேர்ந்துருக்கேன் அவர் கோல குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தாரா அப்போ யாரோட குட்டி வச்சிருக்காரு எங்களை குறிப்பிட்டு சொன்னால் உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு பதில் இல்லாதல இல்லை இது பொன் கட்ட கட்சி பொன் விழா கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க

நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டுதான் அதில் எந்த மாறுபட்ட கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னதும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவிச்சாங்க சார் அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு திருப்பி சார் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன்

ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம்தான் நல்லா பாருங்க இது எந்த எலெக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய குடி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்லை அதனால வேரத்துக்கு பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுநர் அண்ணா திமுக வேர்கிட்ட முடிவு செய்யப்பட்டு எங்களை மீது சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயார் முடியல இருந்தா தானே சொல்ல முடியும் ாரோகம்மா ஆ <preachers> <spell out> <Mark> <unoín>

நாட்டை இந்தியா கூட இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுற வேற மாநிலத்தை மேல நாட்டிற்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாரு மீனவர் கனல் போனால் கடிதாரு அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வரேன் ஏங்க நாங்கள் ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி இந்த கட்சிங்க என்ன திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபா வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அஇஅதிமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேங்க ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டாங்க மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபரெல்லாம் பத்திரிக்காக அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா அப்பா இன்றைக்கு வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டிக்கிடுங்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்கள் திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனாக குறை சொல்றீங்க துப்புளாக குறை சொல்கிறீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலையும் வருதில்லை எந்த பத்திரிகைலையும் வருவதில்லை அதனால தான் அவை தைரியமாக இப்படிப்பட்ட தாக்குதலில் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்